என்ன பரிமளா, காலையிலேயே உறக்கமா? அட பொண்ணு தாயி நீயா, வா வா வந்து உட்காரு. சடவா தூங்கிக்கிட்டு இருக்க போலக்க. சரி தூங்கு, நான் கொஞ்ச நேரம் கழிச்சு வாரேன். அட நீ வேற, நான் ஒண்ணும் தூங்கலம்மா, சும்மா தான் படுத்திருந்தேன். வா உட்காரு. நீ இந்த நேரம் தூங்க மாட்டியே, டிவில நாடகம்லாம் பாத்துக்கிட்டு இருப்ப, அதான் சும்மா வந்து பேசிட்டு போவேமேன்னு வந்த மத்துக்க. அட நீ வேற பொண்ணு தாயி, நான் தூங்கலாம் ஒண்ணு இல்ல, சும்மா படுத்திருந்தேன் மத்துக்க. என் பேரன் வேற தூங்கிக்கிட்டு இருக்கானே, சரி நம்ம நாடகம் பாப்போமேன்னு டிவியை போட்டா அந்த சத்தத்திலேயே அவன் எந்திரிச்சிருவான் மத்துக்க. அதனாலதான் என்னத்துக்கு வம்பு, பிள்ளை ராத்திரி கூட நல்லாவே சரியா தூங்கல, அதான் தூங்கிட்டு போட்டுமேன்னு நானும் சும்மா அப்படியே படுத்திருந்தேன். அது சரிதான், சின்ன பச்சை பிள்ளையில இருக்கப்பட்ட இடத்துல நம்ம எப்படி டிவியை போட்டு பாக்குது? அதுவே கொஞ்ச நேரம் தூங்கினாதான் நமக்கு கொஞ்சம் நிம்மதியா இருக்கும். ஆமா பொண்ணு தாயி, என் மருமக வேற உங்க வீடு வரைக்கும் போயிருக்க பத்தியா, அதனால சரி அவ வர்றது வரைக்குமாவது நல்லா அசந்து தூங்கிட்டுமேனா சத்தம் காட்டாம அணக்கம் காட்டாம படுத்திருந்தேன் பத்துக்க. பரவாயில்ல பரிமளா, இப்பதான் உன் முகமே நல்ல தெளிவா இருக்கு. ஆமா பொண்ணு தாயி, என் முகம் இல்ல, நானே இப்பதான் தெளிவா இருக்கேன் பத்துக்க. எனக்கு என்ன கவலை, என் மருமக 3 வேளைக்கும் நல்லபடியா சமைச்சு கொடுக்கா, அப்புறம் கேட்கப்பட்ட நேரமெல்லாம் காப்பி தண்ணி எல்லாம் போட்டு தாரா. நானும் டிவியை பார்த்துக்கிட்டு பேரனையும் பார்த்துக்கிட்டு நான் பாட்டுக்கு வீட்டுல இருக்கேன். என் மவளும் இப்ப எந்த பிரச்சனையும் இல்லாம அவ பாட்டுக்கு அவ மாமியார் வீட்டுல இருக்கா. ஆமா, உன் மவளுக்குமே இப்பதானே புத்தி தெளிஞ்சிருக்கு, அதனாலதானே மாமியார் வீட்டுல அமைதியா இருக்கா. மாமியாரும் இப்ப நல்லா பேசிக்கிடுவா போலுக்க. ஆமா பொண்ணு தாயி, இப்ப மாமியார் மருமகளும் ஒண்ணு சேர்ந்துக்கிட்டாவலாம். அப்படியா, பரவாயில்லையே, அப்ப உனக்கு எந்த கவலையும் இல்லைன்னு சொல்லு. அதத்தானே முதல்லயே சொன்னேன் எனக்கு என்ன கவலைன்னு. அவரவர் இருக்கப்பட்ட இடத்துல இருந்தாதான் மரியாதை கிடைக்கும் பத்துக்க. ஆமா பரிமளா, நாமளும் மருமவளா இருந்து இப்ப மாமியாரா ஆனவங்க தானே. நம்ம நம்ம மாமியார் வீட்டுக்கு வரும்போது நாம எப்படி எல்லாம் இருக்கணும்னு நினைச்சோம். அதுக்கப்புறம் நம்ம சம்மந்திமார்களும் நாத்தனாரும் என்ன ஆகானு நம்மளை போட்டு பாடாப்படுத்தினாலுவோ, அதையெல்லாம் தாண்டி தானே வந்திருக்கோம். ஆமா, நானும் தான் என் மைனிகாரியோட என்ன ஆகானு சங்கடப்பட்டேன். என் மாமியாரும் லேசுப்பட்ட ஆளா, உனக்கு தான் நல்லா தெரியுமே. ஆமாமா, உன் மாமியார் கதை தான் எங்களுக்கு நல்லா தெரியுமே. மாமியாரும் சம்மந்திகாரியும் கொடுமைப்படுத்தும் போதெல்லாம் நாம என்ன சங்கடப்பட்டிருப்போம் பத்தியா? அதே மாதிரி தானே நம்ம வீட்டுக்கு வரப்பட்ட மருமகளும் யோசிப்பாளுக, நம்ம மாமியாரும் நம்ம நாத்தனாரையும் சண்டை போடாம இருக்கணும்னு. ஆமா, நம்ம மருமகளை போட்டு பாடா படுத்தி எடுத்துக்கிட்டு மவளை தலையில தூக்கி வச்சுட்டு ஆடணும்னு வச்சுக்கேன், நமக்கு சுவாத்துக்கு அப்புறம் மருமக கிட்ட தான் வந்து நிக்க வேண்டியதா இருக்கு. இந்த வயசான காலத்துல நமக்கும் முன்னாடி மாதிரி சமையல் வேலையெல்லாம் ஓடி ஆடி செய்ய முடியல. மருமக தான் நமக்கு சோறு போடணும். அவளும் அவ பாட்டுக்கு எந்த சண்டை போட்டாலும் இங்கே தானே கிடக்கா. நானும் எங்க அம்மா வீட்டுக்கு போறேன் எங்க அப்பா வீட்டுக்கு போறேன்னு பொட்டி படுக்கையெல்லாம் தூக்கிட்டு போக மாட்டேங்கல்ல. அதனாலதான் எந்த பிரச்சனையும் வேண்டாம், நம்ம பாட்டு நம்ம வீட்டுல நிம்மதியா இருந்துட்டு போவோம், உள்ள கஞ்சியை குடிச்சுக்கிட்டு பேசாம சண்டை போடாம இருந்துக்கிடலாம்னு தான் நானும் அமைதியா இருக்க பத்துக்க. உன் மருமகளும் அது தகுந்த மாதிரி தானே இருக்கா, உன்னை நல்லபடியா தானே பாத்துக்கிட்டியா? ஆமா, அவளுக்கு என்ன குறை சொல்லி, என் மருமக தான் என்ன நல்லபடியா பாத்துக்கிட்டுதானே. ஏன் நான் கால் உடைஞ்சு கிடக்கும் போது கூட என் மருமக தானே என்ன பாத்துக்கிட்டா, என் மவள அங்க வந்து உட்கார்ந்து பார்த்தா. அப்படியே என் மவ வந்தா கூட அவளுக்கு சோத்த பொங்கி போடணும், தேவையான சாப்பாடெல்லாம் செஞ்சு போடுறதுக்கு என் மருமக தான் செய்யணும். அதுக்கு அவ அவ மாமியார் வீட்டுல இருந்துகிட்டா என் மருமக என்ன நல்லபடியா பாத்துக்கிடுவாள்ல. பரிமளா, நான் இந்த கதையத்தான் நீ உன் மருமக கிட்ட எல்லாம் சண்டை போட்டுக்கிட்டு இருந்தேல்ல, உன் மவ கூட சேர்ந்துகிட்டு. அப்ப உன்கிட்ட சொன்னேன், எடி இப்படி எல்லாம் சண்டை போடாத, நாளைக்கு மருமக தான் உன்னை பாப்பா, மவ பார்க்க மாட்டா, அவ மாமியார் வீட்டுலதான் இருப்பான்னு சொன்னேன். என்ன பார்த்து கத்துக்க, நானும் என் மருமக கிட்ட எப்படி சமாதானமா இருக்கேன், எங்களுக்குள்ள எந்த பிரச்சனையும் வரமாட்டேக்கு பாத்தியாட்டின்னு உன்கிட்ட சொன்னோம்ல, அப்ப கேட்கல, இப்ப நீ நல்லா புரிஞ்சு நடந்துகிட்ட. ஆமா, மனுஷனா இருந்தா என்னைக்காவது ஒரு நாள் புரிஞ்சு நடந்துக்கிடணும்ல. அது சரி பொண்ணு தாயி, உன் மருமக கிட்ட நான் கேட்ட மத்துக்க, நாளைக்கு நகை கடைக்கு போலாம்னு சொல்லியிருக்கா. ஆமா, தெரிஞ்ச கதை தானே, நானும் உன் பக்கத்துல இருந்ததுன்னு கேட்டுக்கிட்டு இருந்தேன். நான் தானே சொன்னேன் எனக்கு இந்த நகை கடைலாம் தேவைப்படாது, என் மருமகளை கூட்டிட்டு போனே. ஆமா பொண்ணு தாயி, கொஞ்சம் பைசா வச்சிருக்கேன் பத்தியா, என் மருமகளுக்கு ஒரு கம்மலையும் எடுத்துக்கிட்டு என் பேரனுக்கு ஒரு அரஞ்சாங்குடியும் எடுத்துட்டு வரணும் பத்துக்க. சரி சரி, நானும் உங்க கூட தான் வாரேன். அப்படியா, நீயும் கடைக்கு வாரியா? ஆமா பரிமளம், என் மருமக கூட நானும் வாரேன். நம்ம மூணு பேரும் சேர்ந்து கடைக்கு போலாம். என்ன, என் பியாத்தி ரெண்டு பேரும் சின்ன பிள்ளைகளா இருக்கும்போது ஒரு வயசுல மொட்டை அடிச்சு காது குத்துனாவல்ல, அப்போ அந்த ஸ்டார் மாதிரி ரெண்டு கம்மலும் வாங்கி கொடுத்தேன் பாத்துக்க. அதுக்கப்புறம் இந்த பிள்ளைகளுக்குன்னு ஒண்ணுமே வாங்கி கொடுக்கல. நீ உன் பேரனுக்கும் உன் மருமகளுக்கும் நகையெல்லாம் வாங்கி கொடுக்கணும்னு சொல்லிட்டு இருந்தேல்ல, அதை கேட்ட உடனே தான் எனக்கே ஐடியா வந்துச்சு. நானும் என் பியாத்திகளுக்கு கல்யாணத்தப்ப ஏதாவது நகையாவது வாங்கி போடலாம்னு இருந்தேன். சரி, அப்ப நம்ம இருக்கமா இல்லையோ, இப்ப நீ வாங்க போறேன்னு சொல்லுதேல, அப்ப நம்மளும் பியாத்திக்கு ஏதாவது வாங்கி கொடுக்கலாம்னு ஒரு ஐடியா இருக்கு பாத்துக்க. அப்படியே பொண்ணு தாயே, பரவாயில்லையே, நீயும் உன் பேத்திகளுக்கு நகை வாங்கி கொடுக்க போறியா? ஆமா பரிமளம், நகை விலை வேற ஒவ்வொரு நாளா ஏறிக்கிட்டே போகுது பத்தியா, அதான் இப்பவே வாங்கிடலாம்னு இருக்க பாத்துக்க. என் பேத்திய ரெண்டு பேரும் யாச்சி எனக்கு சிமிக்கி வேணும் சிமிக்கி வேணும்னு கேட்டுக்கிட்டே இருந்தாலும் பாத்துக்க, அதான் ஆளுக்கு ஒரு சிமிக்கியா வாங்கிடலாம்னு இருக்கேன். சிமிக்கியா? பிள்ளைகளுக்கு நல்ல அளவோல இருக்குமா காதுல போட்டா? ஆமா பரிமளம், எனக்குமே சின்ன வயசுல ஜிமிக்கி போடாதான் ரொம்ப பிடிக்கும் பாத்துக்க. அதுக்கப்புறம் எங்க, அதான் என் பியாத்திகளுக்கும் வாங்கி கொடுக்கலாம்னு ஒரு ஆசையா இருக்கு பாத்துக்க. என் பியாத்திகளுக்கிட்ட தெரிஞ்சிடக்கூடாது, என் மருமக கிட்ட சொல்லியிருக்கேன், பிள்ளைகள்ட்ட அணக்கம் காட்டிடாத, ரெண்டு பிள்ளைகளுக்கும் சர்ப்ரைஸ் பண்ணுவோம்னு சொல்லியிருக்கேன் பாத்துக்க. பரவாயில்லையே பொண்ணு தாயி, நீ உன் பியாத்திகளுக்கு சர்ப்ரைஸ் எல்லாம் பண்ண போறியா? ஆமா, நான் பண்ணாம யாரு பண்ண போறா? அப்ப ரூபாயெல்லாம் சேர்த்து வச்சிருக்கியா? ஆமா பரிமளம், என் மகன் முன்னாடி ரூபாயெல்லாம் தருவான் பத்தியா, அதுல பிள்ளைகளுக்கு பிஸ்கட் சாக்லேட்னு வாங்கி எடுத்து கொடுப்பேன். அப்புறம் என்ன யாசி விட்டா ஒரு நாள் சாக்லேட் எல்லாம் வாங்கி கொடுக்காதமா, பிள்ளைகளுக்கு பல்லு சொத்த பல்லு ஆயிரும்னு. சரி, அதுவும் கரெக்ட் தான் நினைச்சுக்கிட்டு நானும் வாங்கி கொடுக்காம இருந்தேன். அப்புறம் அவன் இந்த பண்டம் பலகாரம் எல்லாம் வாங்கி கொடுப்பான்ல, அப்ப என்கிட்ட உள்ள பைசா மிச்சமா தானே இருக்கும், அதெல்லாம் போஸ்ட் ஆபீஸ்ல போட்டு வச்சிருந்தேன். அந்த பணத்தை எடுத்து என் மருமக கிட்ட தான் கொடுத்து வச்சிருக்கேன் பாத்துக்க. அப்ப சரிதான் பொண்ணு தாயி, நம்ம நாளைக்கு காலையில ஒரு 10 மணி போல கிளம்புவோம் என்ன? சரி பரிமளம், அப்ப காலையில சாப்பிட்டுக்கிட்டு அப்ப நம்ம எல்லாரும் கிளம்புவோம் என்ன?
என்ன இருவர் கூட்டடியா உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருக்காவோ?
என்ன மருமகள வந்துட்ட? மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வரலையா? என்ன chinna ponnu, மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வரலையோ?
எத்தே அது வந்து
அவங்கள பத்தி தான் தெரியுமே, இப்ப வாரேன், இன்னும் அரை மணி நேரத்துல வாரேன், இன்னும் ஒரு மணி நேரத்துல வாரேன்னு ஆட்டம் காமிச்சுக்கிட்டு இருப்பானுல. என்ன பரிமளம் இப்படி சொல்லுத? ஆமா, அவனுக்கு புத்தியே இதுதானே, பொண்ணே கிடைக்கல பொண்ணே கிடைக்கலன்னு மட்டும் சொல்லிட்டு கிடப்பானுவோ. அப்புறம் பொண்ணு பக்கம் வாரேன்னு சொல்லிவிட்டு அரை மணி நேரம் கழிச்சு வருவானுவோ, ஒரு மணி நேரம் கழிச்சு வருவானுவோ. நம்ம என்ன வீட்டுல வேலை வெட்டி இல்லாம சும்மா உட்கார்ந்துகிட்டு இருக்கோம்?
எத்தே நீங்க கோவப்படுற அளவுக்கு ஒண்ணுமே நடக்கலத்தே.
என்ன chinna ponnu, என்ன ஆச்சு?
பொண்ணு தாய் பாட்டி, மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க எல்லாம் வரலன்னு ஒண்ணும் சொல்லல. அதே மாதிரி இன்னும் அரை மணி நேரத்துல வாரம் ஒரு மணி நேரத்துல வாரம்னு இழுத்தடிக்கல. மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க இன்னும் ஒரு மணி நேரத்துல வாரேன்னு சொல்லியிருக்காங்க பாட்டியோ, வந்துருவாங்க கண்டிப்பா. ஆனா நம்ம அதுக்கு முன்னாடி அஞ்சலியே ரெடி பண்ணணும்ல.
மரகதக்கா கிட்ட பட்டு சாரி எல்லாம் இருக்கு. ஆனா மரகதக்காவோட பிளவுஸ் நம்ம அஞ்சலிக்கு லூசாலாம் கிடக்கும்.
ஆமா மருமோள, அவக்குள்ள சட்டைய பிள்ளைக்கு எப்படி போட முடியும்?
அதுக்கு தான் வீட்டுக்கு வந்து எங்குள்ள பிளவுஸும் பட்டு சாரியும் எடுத்துட்டு போனோம்னா அஞ்சலிக்கு அளவு கொஞ்சம் கரெக்டா இருக்கும்ல.
ஆமா ஆமா, என் மருமக ஊத்தாம்பட்டி மாதிரி இருக்காள, அவக்குள்ள சட்டை என் பேத்திக்கு எப்படி கரெக்டா இருக்கும்?
அப்ப நான் பென்சில் மாதிரி இருக்கேன்னு சொல்லுதியா பொண்ணு தாய் பாட்டி, அப்படிதானே?
அட என்ன சின்ன பொண்ணு, ஒண்ணு நான் அப்படி சொல்லல. என் மருமக நல்லா குண்டா இருக்காள்ல, என் பேத்தி உன் சைஸ்ல தானே இருக்கா, அதனால அவ சட்டை இவளுக்கு சேராதுன்னு சொன்னேன். சரி மருமோள, நானும் என்னமோ ஏதோன்னு நினைச்சுப்பிட்டேன். அவனும் நேரத்துக்கு ஒரு பேச்சு பேசணும் பத்தியா? நேரம் ஆகுதுல மருமோள, சீக்கிரமா போய் பீரோல நல்ல பட்டு சாரியா பார்த்து எடுத்துட்டு போ, பிள்ளைய ரெடி பண்ணணும்ல.
ஆ சரிங்க தே.
மருமோள, போன தீபாவளிக்கு ஒரு பட்டு சேலை எடுத்தேல, அது நம்ம அஞ்சலிக்கு நல்ல அளவோல இருக்கும் பாத்துக்க, அதை வேணா எடுத்துட்டு போ.
ஆ சரிங்க தே. 2-3 பட்டு சாரி எடுத்துட்டு போறேன். அஞ்சலிக்கு எது பிடிச்சிருக்கோ அதை உடுத்திக்கிடட்டும்.
சரி மருமோள, அப்ப நல்ல பட்டு சாரியா பார்த்து எடுத்துட்டு போ என்ன?
ஆ சரிங்க தே.
ஏ சின்ன பொண்ணு, என் பேத்தி தலைமுடியெல்லாம் நான் சீவ மாட்டேன் பின்ன மாட்டேன், இப்படிதான் விரிச்சு போட்டிருப்பேன்னு சொல்லி அடம் பிடிப்பா பாத்துக்க. அவகிட்ட நீ என்னத்தையா ஒண்ணு பேசி எடுத்து அளவோல நல்லா தலையை பின்னி விடு என்னமக்கா, அப்புறம் தலை நிறைய பூ வச்சு விடு என்ன, அப்பதான் என் பேத்திக்கு நல்ல அளவோல இருக்கும் பாத்துக்க.
ஆமா, தலை பின்னி விடதெல்லாம் இருக்கட்டும், பேத்தியே பொண்ணு பக்கம் வர்றாவோ, நீங்க அங்க இருக்காம இங்க என்ன உங்களுக்கு வேலை? இப்பவும் எங்க அத்தை கிட்ட உட்காந்துக்கிட்டு நல்லா பாடு பேசிக்கிட்டு இருக்கலாம்னு பாத்துக்கிட்டு இருக்கேளோ?
சின்ன பொண்ணு, அது அது வந்து
ஆனா என்ன பாட்டியா அது வந்து போய் நீ இழுத்துக்கிட்டு இருக்கியா? சீக்கிரமா வாங்க, அங்க மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்துருவாங்க.
மருமோள, அது எப்படி அவளால வர முடியும்?
ஓஹோ பொண்ணு தாய் பாட்டியோ, எங்க மாமியார் மாதிரி உங்களுக்கும் கைவலி கால் வலி எல்லாம் வந்துட்டோ? நான் இருக்கும்போது உங்களுக்கு ஒரு பிரச்சனையும் இல்ல, உங்களால போக முடியாட்டா என்ன? என்ன பொண்ணு தாய் பாட்டி இப்ப கிளம்பலாமா?
என்ன மருமோள, இப்படி பொண்ணு கைய தூக்கி வச்சிருக்க?
எத்தே எப்படி வருவா பொண்ணு தாயின்னு கேட்டேல்ல, கை கால் வலி எல்லாம் இருக்கும், நடக்க முடியாதுல்ல, அதனால நான் தூக்கிட்டு போறேன். என்ன பாட்டியோ சரிதானா, போலாமா?
சின்ன பொண்ணு, கீழே இறக்கி விடு மக்கா.
அட ஒண்ணு இல்ல பாட்டியோ, நீங்களே 50 kg Taj Mahal தானே, அதெல்லாம் தூக்கிட்டு போயிருவேன், ஒன்னும் பிரச்சனை இல்ல, பயப்படாம இருங்க. எங்க அத்தை கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஆக்சிடென்ட் ஆகி படுத்திருந்தாவல்ல, அப்ப பாத்ரூமுக்கும் ரூமுக்கும் நான் தானே தூக்கிட்டு தூக்கிட்டு அலைவேன். அதனால எனக்கு நீங்களாம் ஒண்ணு ரொம்ப வெயிட்டாலாம் ஒண்ணும் தெரியல பாட்டியோ. அமைதியா இருங்க, வீட்டுக்கு போலாம். மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்துருவாங்க, அப்புறம் பொண்ணுக்கு பாட்டி எங்கன்னு உங்களை தானே தேடுவோவோ. நீங்க அங்க வராம அங்க எங்க அத்தை கிட்ட உட்காந்து பாடு பேசிக்கிட்டு இருந்தேன்னா மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களுக்கு நாங்க என்ன பதில் சொல்லுவோம்?
ஏன் மருமோள, சொல்லதை கேளு மருமோள. பொண்ணு கையை முதல்ல கீழே இறக்கி விடு, அவளுக்கு கால் வலி எல்லாம் ஒண்ணு இல்ல.
அப்புறம் என்னத்துக்கு தே வீட்டுக்கு வரமாட்டேக்காவோ?
முதல்ல கீழே இறக்கி விடு மருமோள அவள.
<laughs> எங்க அத்தையின் வேண்டுகோள் கேட்கப்பட்டது.
ஏ பொண்ணு தாய் பாட்டியோ, அதான் கால் வலிலாம் ஒண்ணு இல்ல இல்ல, வாங்க கிளம்புவோம்.
மருமோள, அது எப்படி மருமோள பொண்ணு தாயி அவ வீட்டுக்கு வருவா?
எத்தே நீங்க தானே சொன்னீங்க இப்போ பொண்ணு தாய்க்கு கால் வலிலாம் ஒண்ணு இல்ல, அவ நல்லா தான் இருக்கான்னு, அப்ப வர வேண்டியதானே?
அட அத சொல்லல மருமோள, ஒரு நல்ல விஷயம் நடக்கும்போது அந்த இடத்துக்கு அவ எப்படி வருவா?
ஓஹோ, நீங்க அப்படி வாரீங்களா? அது சரி. ஆமா, நீங்க இன்னும் முன்னாடி காலத்திலே இருக்கீங்களோ? காலம் மாறி போச்சுத்தே. பேத்தி நல்லா இருக்கணும்னு உங்களை தவிர யார் நினைப்பாவோ?
என் பேத்தி மரெல்லாம் எப்பவும் நல்லா இருப்பாவோ chinna ponnu.
நல்லா இருப்பாவுல்ல, அவங்க முன்னாடி நின்னு வாழ்த்தாண்டமா. மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க நல்லவங்களா, மாப்பிள்ளை நம்ம பேத்திக்கு ஏத்த பையனா, நல்ல புத்திசாலி பையனான்லாம் செக் பண்ணாண்டமா. நீங்க பாட்டுக்கு இங்க இருந்துட்டேன்னா அப்புறம் பேத்தி வாழ்க்கையை யாரு பாக்குது?
மருமோள அது வந்து
அட சும்மா இருங்கதே, நம்ம மனசுபடிதான் தே எல்லாம் நடக்கும். பேத்தி நல்லா இருக்கணும்னு ஆச்சி வாழ்த்தாம அப்புறம் வேற யாரு வாழ்த்த போறாவோ? சும்மா முன்னாடி உள்ள காலத்தையே நினைச்சுக்கிட்டு இருந்தேன்னா அப்படியே இருக்க வேண்டிதான். நீங்களும் கொஞ்சம் அப்டேட் ஆகுங்க. இங்க பாருங்க பாட்டியோ, நான் போய் பட்டு சாரியை எடுத்துட்டு வருவேன். நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து மரகதக்கா வீட்டுக்கு போறோம். சரியா? சரியா இல்ல சரிதான், போய் தான் ஆகணும். மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க எப்படியாப்பட்டவங்கன்னு விசாரிக்காண்டமா.
அது வந்து chinna ponnu, இங்க பாரு பொண்ணு தாயி, என் மருமக சொன்னா எல்லாம் சரியா தான் இருக்கும். பேத்திக்கு வரப்பட்ட மாப்பிள்ளை நல்ல புத்திசாலி பையனா, குடும்பம் நல்ல குடும்பமா, மாமனார் மாமியார்லாம் நல்லவங்களா நம்மளும் தெரிஞ்சுக்கிடாண்டமா. நம்ம தெருவுல இருக்கப்பட்டவங்க எல்லாம் என்ன சொல்லுவாங்க பரிமளம்? நாலு பேர் நாலு விதமா சொன்னா சொல்லிட்டு போட்டி, அவங்களுக்காகவா நீ வாழ்ந்துகிட்டு இருக்க? பொண்ணு பார்க்க வர்றது உன் பேத்திய. ஆமா, என்ன கண்ணை சுருக்கிக்கிட்டு அப்படியே சோகக்கீத பாடிட்டு இருக்க? பேத்திய பொண்ணு பார்க்க வரவோ, நல்ல சந்தோஷமா இரு. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தானே சந்தோஷத்துல சொன்ன என் பேத்தி ரெண்டு பேருக்கும் ஜிமிக்கெல்லாம் வாங்கி கொடுக்கணும்னு. அட, முகத்தை உம்முன்னு வச்சிருக்காத, சிரிச்ச மாதிரி இருன்னு சொன்னோம்ல. இப்பதான் பொண்ணு தாய் களையா இருக்கா. நீ சொன்னதெல்லாம் சரிதான். நாலு பேரு நாலு விதமா நினைப்பாவோன்னு நம்ம வாழக்கூடாது, நம்ம பேத்திக்காக இருக்கணும்னு சொல்லுத. சரி, அப்ப நானும் போறேன், நீயும் வாயா என் கூட. என் பேரன் தூங்கிக்கிட்டு இருக்காம்ல பொண்ணு தாயி.
எத்தே பையனை வேணா தூக்கிட்டு போவோமா தே?
வேண்டாம் மருமோள, பேரன் இப்பதான் நல்லா அசந்து தூங்குதான் பத்துக்க. நேத்துக்கு ராத்திரி வேற தூங்காம அழுதுகிட்டே இருந்தாம்ல, இப்ப வேற அவனை தட்டி எழுப்பி கூட்டிட்டு போனோம்னு வச்சுக்க, அங்க வந்து உட்காந்துக்கிட்டு அழுதுகிட்டே இருப்பான். பாவம் புள்ள, அவன் நல்லா தூங்கி எடுத்து இருந்தானா கொஞ்சம் கெதியா இருப்பான். அதனால அவன் தூங்கிட்டு அவன் முழிச்சாம்னா நான் உடனே தூக்கிட்டு வரேன், சரியா?
ஆ சரிங்க தே. அப்ப பொண்ணு தாய் பாட்டி நம்ம கிளம்புவோமா?
ஏன் மருமோள, நீ போய் முதல்ல பட்டு சாரியெல்லாம் எடுத்துட்டு வா, பொண்ணு தாய் வருவா உன் கூட.
ஆ சரிங்க தே.
இங்க பாரு பொண்ணு தாயி, யாரு என்ன சொல்லுவான்னா ஒண்ணு நினைக்காத. உன் பேத்தி பொண்ணு பார்க்க வராவோ. இப்ப கல்யாணம்னா நீ ஒரு ஓரமா நிக்க போற. நம்ம பேரன் பேத்தி கல்யாணத்தெல்லாம் பார்க்கணும், நல்ல விசேஷத்தெல்லாம் பார்க்கணும்னு தானே நம்ம உயிரை கையில புடிச்சு வச்சுக்கிட்டு இருக்கோம். அதனால பிள்ளைக்கு ஒரு நல்ல விஷயம் நடக்கும்போது நாம பக்கத்துல இருந்த ஒரு தப்பு இல்ல பொண்ணு தாயி. என் மருமக சொன்ன மாதிரி பழைய காலத்துல இருக்க மாதிரியே இப்போ இருந்தான்னு வச்சுக்க, நம்ம ஒரு இடத்துக்கும் போகாம வீட்டுக்குள்ளேயே தான் அடைஞ்சு கிடக்கணும். உயிரை புடிச்சு வச்சுக்கிட்டு இருக்கிறது இதுக்காகவா? வீட்டுக்குள்ளேயே அடைஞ்சு கிடக்கிறதுக்கா? பேரன் பேத்திகளுக்கெல்லாம் நல்ல விஷயம் நடக்கும்போது நம்ம கண்ணு நிறைஞ்சாப்புல பாக்காண்டமா, அதுதானே நமக்கு சந்தோஷமே. ஆமா பரிமளம், உன் மருமக சொன்னது சரிதான். எனக்கே ஆசையா இருந்து பத்துக்க, மாப்பிள்ளை எப்படி இருப்பான் யாது இருப்பான் பாக்கணுமேனு. சரி, அப்ப நான் மருமக கூட கிளம்புது. என்ன கிளம்பு. மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க பொண்ணுகிட்ட மட்டும் நல்ல கேள்வி எல்லாம் கேட்பாவல்ல, அதே மாதிரி நீயும் மாப்பிள்ளை கிட்ட நல்ல கேள்வி எல்லாம் கேளு என்ன. சரி பரிமளம்.
என்ன பொண்ணு தாய் பாட்டி கிளம்புவோமா?
மருமகள பட்டு சாரியெல்லாம் எடுத்துட்டியா?
ஆமத்தே எடுத்துட்டேன். அப்ப நான் போயிட்டு வரேன்னா.
சரி மருமகளே, போயிட்டு வா. பேரை முழிச்ச உடனே அவனை தூக்கிட்டு நான் வரேன். என்ன?
சரிங்க தே. வாங்க பொண்ணுக்கு பாட்டியோ போவோமா?
சரி chinna ponnu, போவோம். பரிமளம் போயிட்டு வரேன். என்ன? சரி பொண்ணு தாயி, நல்லா சிரிச்ச முகமா இரு. என்ன? சரி பரிமளம். பாவம் காலையிலேயே சங்கடப்பட்டுக்கிட்டு இருந்தா, என் பேத்திய பொண்ணு பார்க்க வராவோ, என்னால அந்த இடத்துல நிக்க முடியலையேன்னு. என் மருமவ சொன்ன ஒத்த வார்த்தையால அவ பாட்டுக்கு கிளம்பி போயிட்டா. இப்ப பொண்ணு தாயி நல்லா சந்தோஷமா இருப்பா. பேரை முழிச்ச உடனே நம்மளும் போகணும். யாத்தாடி, இந்த உலகத்துல யாருக்குமே நல்லது நினைக்கவே கூடாதுப்பா. நாம நல்லா இருக்குமா, நல்லா சாப்பிடுதமா, நல்லா ஆரோக்கியமா இருக்குமா, அதை மட்டும்தான் பார்க்கணும். மக்களே தெரிஞ்சுக்கிடுங்க, நீங்க முதல்ல உங்க வாழ்க்கையை நல்லபடியா பாத்துக்கிடுங்க. ஐயோ, அடுத்தவங்க நல்லா இருக்கணுமே, அவங்க நல்லா இருக்கணுமே, இவங்க நல்லா இருக்கணுமே நீங்க கடவுளை கூட நினைக்காதீங்க. நினைச்சேன்னா கடைசி என் கதிதான் உங்களுக்கும். எங்க அத்தை நல்லா இருக்கணும், அவங்கள மரணம் நெருங்கிட கூடாதுன்னு சொல்லிக்கிட்டு ஒரு நல்ல காரியத்தை பண்ணினேன். ரெண்டு துண்டு கறியை தின்னுபிட்டு தின்னதுக்கு இப்ப என் குடலு குந்தாணி எல்லாம் வாய் வழியா வெளியே வந்துரும் போலுக்க. நான் திரும்பவும் சொல்லுவேன், நல்லதுக்கே காலம் இல்ல, நல்லதுக்கே காலம் இல்ல.
எடி, நான் தான் அப்பதே இருந்து கூப்பிட்டுக்கிட்டு இருக்கோம்ல ஆஸ்பத்திரிக்கு போலாம்னு, நீ தானே வராம இங்கேயே உட்கார்ந்துகிட்டு இருக்க.
வாயை மூடிட்டு பேசாம இரு மனுஷா. மெடிக்கல்ல மாத்திரை வாங்கி போட்டுக்கிட்டு தான் உட்கார்ந்திருக்கேன். மெடிக்கல்காரன் சொன்னா வயித்துல கிடக்கப்பட்டது எல்லாம் வெளியே வரணும், அப்பதான்க்கா உங்க உடம்பு நல்லா இருக்கும்னு சொன்னா. அதனாலதான் இன்னும் வாந்தி எடுத்துட்டு கிடக்கு.
எடி, ரெண்டு துண்டு கறி தான் தின்னேன், ரெண்டு துண்டு கறி தான் தின்னேன்னு சொன்ன, இப்ப வயிற்றுல நடக்கப்பட்டதெல்லாம் வெளியே வரணும்னு சொல்லிக்கிட்டு இருக்க. ஒரு 2 மணி நேரமாலடி வாந்தி எடுத்துட்டு இருக்க.
அது ரெண்டு துண்டுனா ஒவ்வொரு துண்டும் ஒரு அரை கிலோ கூட இருக்கலாம்ல.
அடி பாவி, 1 கிலோ கறிய ஒன்னா தின்றுக்கால, எனக்கு ஒரு சின்ன துண்டு கொடுக்கணும்னு அவளுக்கு கொஞ்சமாவது நினப்பு இருந்திருக்கா? உனக்கு வாந்தி பியாதி மட்டும் மாட்டி போவும்.
என் நிலைமை யாருக்குமே வரக்கூடாது, அதுலயும் முக்கியமா எதிரிக்கு கூட வரக்கூடாது. வாந்தியும் பியாதியுமாவா போது, போகட்டும் டீ போகட்டும். எனக்கு ஒரு துண்டு கறி தந்தியாட்டி நீ. ஆமா, தெருவுல ஆள் நடமாட்டம் இல்லாத நேரமா பார்த்ததுனே நான் வீட்டு வாசல்ல அடுப்பு கூட்டி கறி குழம்பு செஞ்சேன். ஆனா அதை பார்த்துட்டு போய் யார் என் மாமியா கிட்ட சொன்னா? என் வீட்டுல வந்து நின்னுகிட்டு, ஏக்கா உங்க வீட்டுல இன்னைக்கு என்ன குழம்பு கூட்டு கறி, அப்புறம் பழைய கஞ்சி இருக்கா, பச்சை மிளகாய் இருக்கான்னு எல்லாம் கேட்டு கேட்டு வாங்கி முழுங்குவிய. ஒத்தையில கறி குழம்பு வச்சு திங்கிய, கமலாக்காவுக்கு ஒரு துண்டு கொடுக்கணுமேனு உனக்கு ஒரு கொஞ்சமாவது நினைப்பு இருந்தாட்டி என்கிட்ட ஒரு வார்த்தை நீ கேட்டியாட்டி? அப்ப உன் மாமியா கிட்ட நான் போட்டு கொடுக்காமலா இருப்பேன்? அதான் வத்தி வச்சேன். எந்த எடுபட்ட செருக்கின்னு தெரியல, என் மாமியா கிட்ட போய் வத்தி வச்சிருக்காளா? ஆமாட்டி, அப்படிதான் டீ வத்தி வைப்பேன். அவ நல்லா இருப்பாளா? அவ நாசமா போவ. என்னது நாசமா போகணுமா?
எடி, ஒத்தையில அமுக்க அமுக்குன்னு அமுக்கிக்கிட்டு இப்படி அப்படி சாபம் விட்டு நடக்க.
ஏ மனுஷா, வாயை மூடிட்டு சும்மா இரு. உங்க அம்மா மட்டும் எனக்கு சாபம் விட்டாவல்ல, இப்ப என் நிலைமைக்கு காரணமானவங்களுக்கும் நான் சாபம் விடாம என்ன செய்ய? சாபம் விடதான் செய்வேன். நான் கறி குழம்பு ஒத்தையில வச்சு திங்கேன்னு என் மாமியா கிட்ட போட்டு கொடுத்தவ நல்லா இருப்பாளா? அவ நாசமா போவ. எனக்கு இப்ப வாயால வயித்தால போய்கிட்டு இருக்க, அவ வயிறு வெடிச்சு சாவ.
என்னது, நான் வயிறு வெடிச்சு சாவணுமா? அடி பாவி, எப்படி எல்லாம் சாப விடுதா? அவ தலையில அண்டங்காக்கா கொத்த. அண்டங்காக்கா என் தலையில கொத்தணுமா? அடி பாவி.
யாமட்டி இப்படி பேசிட்டு கிடக்கா?
யாமடி பேசி நடக்கவா? இன்னும் என் வாயில என்னென்னலாமா வருது.
வாந்தி தம்பி வருது. ஒத்தையில முழுங்குனேலட்டி அதான் வாயால வைத்தால போகுது.
பொறாம பிடிச்ச மனுஷன்.
என்ன பார்த்தாட்டி பொறாம புடிச்சவன்னு சொல்லிக்கிட்டு இருக்க, நீ தாண்டி பொறாம புடிச்சவா? உன்கிட்ட எல்லாம் பேசிக்கிட்டு இருக்க மாதிரி என்ன சொல்லணும்?
என்ன பத்தி என் மாமியா கிட்ட போட்டு கொடுத்தவளுக்கு வாய் புளுத்து நாரா. ஆஹா, வரிசையா அடிச்சுக்கிட்டே போவா போலுக்க. கீதா, என்னக்கா? இல்ல ஏதோ கோவமா பேசிக்கிட்டு இருக்க மாதிரி இருக்கு. ஆமாக்கா, எவ்வளவு என் மாமியா கிட்ட என்ன பத்தி போட்டு கொடுத்திருக்காவக்கா. என் மாமியா அதை கேட்டு எனக்கு சாப விட்டாவளா. அதனால இப்ப நான் வாந்தியும் பேதியுமா எடுத்துக்கிட்டு கஷ்டப்பட்டு கிடக்கேன்க்கா. எவ்வளவு திமிரு இருக்குங்க அவளுக்கு என்ன பத்தி போட்டு கொடுக்க. அதான் அவளுக்கு என் வாய்க்கு வந்தபடி சாப விட்டுக்கிட்டு இருக்கேன். என் சாபம்லாம் பலிக்க. ஏ கீதா, அப்படியெல்லாம் சொல்லாத. அதான் ஆள் நடமாட்டமே இல்லாத நேரத்துல தானே நீ கறி குழம்பு வச்சு தின்னு இருக்க. ஆள் நடமாட்டமே இல்லாத நேரத்துல நான் கறி குழம்பு வச்சேன்னு உங்களுக்கு எப்படிக்கா தெரியும்? ஐயோ, நானும் என் வாயை வச்சுட்டு சும்மா இருக்க மாட்டேனா? மாட்டிக்கிட்டேனே. அது வந்து கீதா, நீதான் சாப விடுதேன்னு சத்தம் போட்டு நடக்கிய, அதுதான் எங்க வீடு வரைக்கும் கேட்க மனசுக்கு அவ்வளவு சங்கடமா இருக்குக்கா. என்ன பத்தி எதுக்குக்கா என் மாமியா கிட்ட போட்டு கொடுக்கணும்? அவரவர் பொழப்ப அவரவர் பார்க்க வேண்டியதுனக்கா. அடுத்த வீட்டு விஷயத்துல எதுக்குக்கா மூக்க நுழைக்காவோ? அடுத்த வீட்டு விஷயத்துல மூக்கை எதுக்கு நுழைக்காவோன்னு சொல்லுது ஆள பாரு ஆள. இந்த ஊர்ல பல பேர் வீட்டுல சண்டை நடக்குனா அதுக்கு முக்கிய காரணமே இந்த நாலு முடிதான். இவ தானே குழம்பு வாங்க போறேன் கூட்டு வாங்க போறேன்னு சொல்லிக்கிட்டு ஒரு வீட்டு விஷயத்த இன்னொரு வீட்டுக்காரங்க கிட்ட சொல்லுது, இன்னொரு வீட்டுக்காரங்க விஷயத்த அடுத்த வீட்டுக்காரங்க கிட்ட சொல்லுது. இப்படியே சொல்லி சொல்லி தானே எல்லா வீட்லயும் பிரச்சனை சண்டை வருதுன்னா. நல்ல அளவோல சொல்லுதல்ல, அவரவர் பொழப்ப அவரவர் பார்க்க வேண்டியதுன்னு, அடுத்த வீட்டு விஷயத்துல எதுக்கு மூக்க நுழைக்காவோன்னு சொல்லுத ஆளுக்கு மண்டையும் மூஞ்சியும் பாரு. என்னக்கா நீங்க மட்டும் தனியா ஏதோ பேசிக்கிட்டு இருக்க மாதிரி இருக்கு? அது ஒண்ணுமில்ல கீதா, நீ இப்ப சொன்னேல அடுத்த வீட்டு விஷயத்துல எதுக்கு மூக்க நுழைக்காவோன்னு, அதத்தான் நானும் சொல்லிக்கிட்டு இருந்தேன் பாத்துக்க. பாத்தியாலக்கா, நான் சொன்னது உங்களுக்கே நியாயமா படுது. ஆமா ஆமா, நீ சொன்னது எல்லாம் நியாயம்தான். ஐயோ, இந்த வாந்தி பேதி தொல்லை தாங்க முடியலையே. இப்பதான் வாந்தி எடுத்தேன், அதுக்குள்ள வயித்த வலிக்க. ஏக்கா வழிய விடுங்க, நான் ஓடட்டு. என்ன பத்தி என் மாமியா கிட்ட போட்டு கொடுத்தா மட்டும் என் கையில கிடைச்சா அவ காலை முறிச்சு அடுப்புல வச்சு விடுவேன். யாத்தாடி, காலை முறிச்சு அடுப்புல வச்சு விடுவாளா? எம்மா, இவகிட்ட மாட்டிடக்கூடாதும்மா.
ஏக்கா,
ஐயோ, நாம தான் இவ மாமியா கிட்ட சொல்லி கொடுத்தோம்னு இந்த மனுஷனுக்கு தெரிஞ்சு போச்சு. என்ன தம்பி?
என் பொண்டாட்டி கறி குழம்பு செஞ்சு தின்னான்னு எங்க அம்மா கிட்ட யாரோ போட்டு கொடுத்துருக்காவல்லக்கா.
ஆமா தம்பி.
தப்பு பண்ணிட்டாவக்கா.
ஐயோ, மாட்டிக்கினாரே ஒருத்தர். ஒருத்தர் இல்ல, நான் தான். என்ன காப்பாத்தணும் கர்த்தரு.
என்ன தம்பி, ஏதோ தப்பு பண்ணிட்டாவோன்னு சொன்ன?
ஏக்கா, எங்க அம்மா கிட்ட போய் என் பொண்டாட்டிய பத்தி போட்டு கொடுக்கறதுக்கு முன்னாடி அவ வச்சால கறி குழம்பு அதுல கொஞ்சம் விஷத்தை கலக்கிட்டு போயிருந்தவன்னா கூட நான் கொஞ்சம் சந்தோஷப்பட்டிருப்பேன்க்கா.
என்ன தம்பி சொல்லுத?
ஆமாக்கா, ஒத்தையில அவ்வளவு கறியும் தின்னா தின்னுபிட்டு இப்ப என்ன பொட்டுல பாடாப்படுத்தி எடுக்கா. விஷத்தை மட்டும் கலந்துருந்தா ஒன்னா தின்ன உடனே ஒரேடியா போய் சேர்ந்துருப்பா உள்ளக்கா. நான் அது கொஞ்சம் நிம்மதியா இருந்திருப்போம்ல. மாமியா மருமவனு சண்டை போட்டு கிடக்காவோ இடையில மாட்டிக்கிட்டு நான் தான் முடிச்சுக்கிட்டு கிடக்கேன்.
எப்பாடா, நம்ம மாட்டல, நம்ம ஓடியே போயிருவோம் வீட்டுக்கு. அடுத்த தடவை இந்த நாலு முடி ஏதாவது தில்லுமுள்ளு வேலைய பார்த்தா அவ மாப்பிள்ளைக்காரனே அவளுக்கு சுவத்துல விஷத்தை வச்சு விடுவான்.